குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் சுகாதார அமைச்சக ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி. இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் ஃபாகிலில் ஏற்பட்ட தீ விபத்து. அடுத்து குவைத் தோஹா பகுதியில் தீவிர சோதனை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத் சுகாதார அமைச்சகம் ஊழியர்களுக்கு போனஸ் வழங்க தொடங்கியுள்ளது. குவைத் அமைச்சகத்தின் பொது அலுவலக ஊழியர்களுக்கான போனஸ் விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் அவர்களுடைய பேங்க் கணக்குகளில் டெபாசிட் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் நீதிமன்றம் மேன்கோல் மூடப்படாத காரணத்தினால் ஏற்பட்ட வாகன சேதத்திற்கு 4500 குவைத் தினார் இழப்பீடு வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் முனிசிபாலிட்டி தோஹா பகுதியில் தீவிர சோதனை மேற்கொண்டுள்ளது. அப்போது டேங்கர் லாரிகள், படகுகள் மற்றும் கைவிடப்பட்ட கார்கள் மீது 40 ஸ்டிக்கர்களை ஒட்டி அவற்றை அகற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. அடுத்த செய்தி, அபுதாபி பெடரல் நீதிமன்றம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் கலவரம் செய்ததற்காக 3 வங்களாதேச நபர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்துள்ளது மற்றும் 54 பேரை சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் நாடு கடத்தப்படுவார்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் கடந்த வாரம் முழுவதும் போக்குவரத்து போலீசார் மேற்கொண்ட தீவிர சோதனையில் சுமார் 38,000 விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு 89 வாகனங்கள் மற்றும் 22 மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டு 37 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஃபாகில் ஏரியாவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.